அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அம்மா. தமிழ் வகுப்பு இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து காடு, அந்த காட்டினுடைய வளங்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காடு படத்துக்கு என்னோடு படம் வரைந்த என்னுடைய குட்டீஸ் எல்லாம் வந்துருங்க. என் கூட யாரெல்லாம் வரைஞ்சீங்க வாங்க, உங்க பேர் சொல்லிடுங்க. அக்ஷயா குட்டி, தன்யா, மேனகா வாங்க, நந்தகிஷோர் வாங்க, இங்க பக்கத்துல வாங்க. நீங்க அபினவ், அபினவ் வாயா பக்கத்துல, கௌஷிக், கௌஷிக். ஸோ தன்யா குட்டி, அக்ஷயா, மேனகா, நந்தகிஷோர், அபினவ், தென் கௌஷிக். இவங்க எல்லாருமே வந்து என் கூட இந்த காடு படம் வரைஞ்சிருக்காங்க. இது உங்க புத்தகத்துல இருக்கு, சரியா? ஸோ நல்லா வரைஞ்சிருக்கீங்க குட்டீஸ், thank you. போய் பாருங்க. ஸோ நமக்கு காடுனாலே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஏன் ரொம்ப பிடிக்கும்? தண்ணி நிறைய இருக்கும். ஆ அப்புறம் பறவைகள், விலங்குகள் நிறைய இருக்கும். அப்புறம் மரங்கள் நிறைய இருக்கும். அப்புறம் ஆ பழங்கள் நிறைய இருக்கும். பூக்கள் நிறைய இருக்கும். அப்புறம் ஆ காற்று நல்லா அப்படியே சில்லுன்னு வீசும். ஆ அப்புறம் செடி கொடிகள், மரங்கள் நிறைய இருக்கும். பறவைகள், விலங்குகள் இருக்கும், பூக்கள் இருக்கும், தண்ணி நிறைய இருக்கும், சில்லுன்னு வாட்டர் ஃபால்ஸ் நிறைய இருக்கும் இல்லையா? நீர்வீழ்ச்சி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இதமா இருக்கும் இல்லையா? ஸோ நம்முடைய மைண்ட் அப்படியே நல்லா மனசு எப்படி இருக்கும்? மனதிற்கு ரொம்ப சுகமா இருக்கும் இல்லையா? ஏன்னா அது வந்து பார்ப்பதற்கே கண்களுக்கு நிறைவாக இருக்கும். அந்த பூக்களோட ஸ்மெல் எல்லாம் வந்து அந்த மனம் வந்து கேட்கும் பொழுது அப்படியே நம்மளை மறந்து லயிச்சு உட்காந்துருப்போம் இல்லையா? ரசிச்சு உட்காருவோம். ஸோ இதெல்லாம் தான் இந்த காட்டினுடைய வளம். ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நாட்டில் உள்ள காடுகளின் வளங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தாலே அந்த நாடு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். ஒரு நாட்டின் வளம் எதனை பொறுத்து அமைகிறது? ஒரு காட்டை பொறுத்து அமைகிறது, சரியா? ஸோ காட்டில் மரம் செடி கொடிகள் நல்லா இருந்தா அந்த காட்டுல நீர் வளம் இருக்கும். ஸோ ஒரு நாட்டின் வளம் காட்டின் வளத்தை பொறுத்தே அமைகிறது, சரியா தங்கா? இந்த பாடம் வந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை நான் முதல்ல பாடி காமிச்சிடுறேன். இதுல வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு, நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினாறு இருபது இருபத்தி நாலு வரிகள் இருக்கு. ஆனா வந்து உனக்கு கடைசி அந்த மூணு பேராகிராஃப் மட்டும்தான் உனக்கு மனப்பாடம் செய்யணும். ஆனா அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், எல்லாத்தையுமே பாடுவோம், அதுக்கப்புறம் மனப்பாடம் செய்யறதை நம்ம படிச்சுக்கலாம். சரியா? முதல்ல இந்த காட்டில் உள்ள பூக்கள் வந்து அப்படியே நல்லா என்ன பண்ணுதாமா, நல்லா விரிஞ்சு மலர்ந்திருக்கும். அதை பார்க்கும் பொழுது நம்ம வீட்டிலலாம் வந்து கார்த்திகை மாசம் தீபம் வைப்போம் இல்லையா? அந்த தீபம் வச்சா எப்படி இருக்கும்? நல்லா வெளிச்சமா இருக்கும். அதை போல அந்த காட்டில் பூத்திருக்கின்ற மலர்களை பார்க்கும் பொழுது கார்த்திகை விளக்குகள் போல நல்லா மலர்ந்து இருக்கும். அதை காணும் பொழுதே நமக்கு என்னவாகும், கண்களுக்கு குளிர்ச்சி தரும். வீட்டில் என்ன கார்த்திகை தீபம் அடுத்த மாசம் வரப்போகுது, எல்லார் வீட்லயும் தீபம் வைப்போம் இல்லையா? ஸோ அதை பார்த்தாலே நமக்கு நம்ம வீட்டை பார்க்கும் பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அதே போல காட்டில் உள்ள மரத்தில் பூக்கள் மலர்ந்திருந்தால் அதை பார்ப்பதற்கு கண்கள் குளிர்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது, மரங்கள்ல நிறைய காய்கனிகள் பழங்கள் இருக்கும் இல்லையா? நிறைய காட்டுல வந்து பலாப்பழம் இருக்கும், மாமரம் இருக்கும், வாழை மரம் இருக்கும், நிறைய இருக்கும். ஸோ அந்த பழங்கள்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு அங்கே இருக்கிற தண்ணியிலெல்லாம் விளையாண்டுட்டு பூவெல்லாம் பறித்து முடிஞ்சா தலையில வைப்போம், இல்லை கையில எடுத்து வச்சுக்கிட்டு வருவோம் இல்லையா? ஸோ அந்த காய்கனிகளையும் தருகின்றன. எல்லோரும் கூடி மகிழ்ந்து விளையாட மரம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், சுற்றி சுற்றி கண்ணாமூச்சி விளையாட்டெல்லாம் விளையாடுவோம், உட்காந்துட்டு நிறைய விளையாடுவோம் இல்லையா? ஸோ அந்த குளிர்ச்சியான மரங்கள் தரும் நிழல்களில் அமர்ந்து என்ன பண்ணுவோம், விளையாடுவோம். நம்ம மட்டுமா விளையாடுவோம்? மரத்துல வேற என்ன இருக்கும்? குரங்கு. நம்மளே வந்து மனிதன் எதிலிருந்து பிறந்தான்? குரங்கிலிருந்து தான் பிறந்தான். ஆ அந்த குரங்கு என்ன பண்ணுமாமா, அப்படியே மரத்துக்கு மரம் தாவி விளையாடும். இதோ இங்க வரைஞ்சிருக்காங்க, மரத்திற்கு மரம் கிளைகளில் தாவி தாவி என்ன பண்ணுமாமா, விளையாடுமாமா. நீங்க கூட விளையாடுவீங்கல்ல? ஆ தாவி தாவி விளையாடுவீங்க, ஆமாவா இல்லையா? ஆ ஆமா மிஸ். மரத்துல தாவி தாவி விளையாண்டாங்க, கீழே விழுந்தீங்கன்னா அடிபட்டுரும், ரொம்ப ஜாக்கிரதை. ஆ குட்டி மரமோ பெரிய மரமோ மரத்தில் ஏறி விளையாடுவது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சரியா? ஸோ அந்த மரக்கிளைகளில் அந்த பழங்களை எல்லாம் பறித்து சாப்பிட்டுட்டு அது என்ன பண்ணுமாமா, ஒவ்வொரு மரமா தாவி தாவி விளையாடும். அந்த மரம் எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்து அப்படியே கூட்டா சேர்ந்து என்ன பண்ணும், அந்த காட்டுக்குள்ளார வெயிலே கீழே விழாது, வெயிலே கீழே வராது. ஸோ அந்த அளவுக்கு அப்படியே என்னவா இருக்கும், குளிர்ச்சியான நிழலை தரும். அப்படின்னா அந்த மரங்கள் எப்படி இருக்கும்? ரொம்ப பெருசா அடர்த்தியா இருக்கும். அடர்த்தியான என்ன, அப்படியே ஃபுல்லா அப்படி சேர்ந்து நின்றும். அப்படி சேர்ந்து அடர்த்தியாக இருக்கும் பொழுது நமக்கு வெயில் என்ன ஆகாது, நிலத்தில் படவே படாது. நல்ல குளுமையான நிழலை தரும். ஸோ அது வந்து என்னாச்சுன்னா அந்த காட்டு வழி பாதையில செல்கின்ற மக்களுக்கு சில சமயம் அது தடையாகவும் இருக்கும். ஏன்னா கும்மிருட்டு அப்படியே அப்படி மறைச்சிருக்கும் பொழுது போவதற்கு வழியே தெரியாது இல்லையா? ஸோ அந்த காட்டில் பாதையில் செல்வோருக்கு தடையாக கூட சில சமயம் இருக்கும்.
அந்த காட்டுல வந்து இன்னும் என்னெல்லாம் இருக்கும்னா, நல்லா செடி கொடி மரம் எல்லாம் இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மயில் நல்ல தோகை விரிச்சு என்ன பண்ணுவோமா? ஆடும். இதோ இங்க மயில் இருக்கு, அழகான மயில் வரைஞ்சிருக்காங்க எங்க குட்டீஸ். ஸோ அந்த பச்சை நிறமுடைய மயில்கள் நடனம் ஆடும். அந்த காட்டில் இருக்கக்கூடிய பன்றிகள் அந்த காட்டில் இருக்கிற கிழங்குகளை என்ன பண்ணுவோமா? தோண்டி சாப்பிடும். பன்றி எங்க வரைஞ்சிருக்கீங்க? இதுவா? இது புலி, இது கரடி, இங்க குரங்கு இருக்கு, இங்க பாம்பு இருக்கு, இங்க இருக்கு. ஸோ அந்த காட்டில் உள்ள கிழங்குகளை எல்லாம் என்ன பண்ணும்? தோண்டி சாப்பிடும். மயில் என்ன பண்ணும்? தோகையை விரித்து ஆடும். கரடி என்ன பண்ணும்? கரடி இன்னும் நான் சொல்லல. பன்றி என்ன பண்ணும்? காட்டில் உள்ள கிழங்குகளை தோண்டி உண்ணும். அப்படி அது சாப்பிடும் பொழுது அதை பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா, அந்த பாம்பு பயந்து போய் என்ன பண்ணும்? அப்படியே அதை கண்டு அஞ்சி ஓடும். இப்படி கரடி மேல வந்து இப்படி சாரி பன்றி வந்து கிழங்கு தோண்டி உண்றதுக்காக வரும் பொழுது அதை பார்த்த பாம்பு என்ன பண்ணும்? அஞ்சி பயந்து கலக்கம் அடையும். நரி கூட்டம் ஊளையிடும். நரி கூட்டம் ஊளையிடும். மிகுந்த சுவையுடைய தலையை யானைகள் தின்றபடி புதிய நடை போடும். ஸோ யானை என்ன பண்ணுவாமா? அவ்வளோ பெரிய மரத்தில் இருக்கக்கூடிய அந்த இலைகள் இலைகள் எல்லாம் எப்படி இருக்குமாமா? மிகவும் சுவையாக இருக்கும். எப்படி இருக்கும்? சுவையா இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு யானை நட அப்படியே போட்டு என்ன பண்ணும்? நடந்து வரும். அங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல பூக்கள் எல்லாம் கொழுந்து சாரி பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குவதால அந்த மரத்துல வந்து நிறைய குயில் இருக்கும். அது என்ன பண்ணும்? சந்தோஷமா கூவும், சந்தோஷமாக பாடும். பாட்டு பாடும் சொல்லுவாங்க இல்லையா? குயில் கூவும். நம்ம குயிலை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அது எங்க இருந்து பாடுதுன்னே தெரியாது. ஆனா அதோடைய சத்தம் மட்டும் நமக்கு கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். இருக்குமா இல்லையா? ஸோ குயில் வந்து அந்த மரங்கள் அடர்ந்த காட்டில் உள்ள மரங்கள் அமர்ந்து குயில் வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கும்? கூவ ஆரம்பிக்கும். ஸோ இந்த இயற்கை வந்து ரொம்ப வளமா இருக்கிறதுனால அந்த காட்டுல சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்குகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுமாமா? இங்கேயும் அங்கேயும் திரிஞ்சுக்கிட்டே இருக்குமாமா. ஏன்னா எல்லாமே இருக்குங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் எல்லாமே ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். சரியா? இதுதான் இந்த பாட்டு. என்ன தங்கம்? இந்த பாட்டினுடைய அர்த்தம் இதுதான். ஸோ அந்த பூக்கள் எப்படி மலர்ந்திருக்கும்? கார்த்திகை விளக்குகள் போல் மலர்ந்திருக்கும். அந்த காடுகள் எப்படி இருக்கும்? அடர்த்தியாக இருக்கும். அதனால் யாருக்கு தடையாக இருக்கும்? மனிதர்கள் வழியில் செல்வோருக்கு தடையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒன்று கூடி என்ன தரும் நமக்கு? நிழல் தரும்.
அங்கே வசிக்கும் குரங்குகள் என்ன செய்யும்? மரக்கிளைகளை தாவி தாவி ஓடும். அப்புறம் என்ன பண்ணும்? ஆ, மரத்தில் உள்ள பழங்களை பறித்து சாப்பிடும். மயில் என்ன செய்யும்? தோகையிட்டு ஆடும். பன்றி என்ன செய்யும்? அதை கண்டு யார் பயந்து செல்வார்? பாம்பு பயந்து அஞ்சி கலக்கம் அடையும். சரி. நரிக்கூட்டம் என்ன பண்ணும்? கூளையிடும். யார் வந்து இலையை சாப்பிட்டு விட்டு நன்றாக இப்படி ஆடி ஆடி அசைந்து செல்வார்? யானை. அந்த இலைகள் எப்படி இருக்கும்? சுவையான இலைகளை தின்றபடி யானை நடைபோடும். Very good. அப்புறம் மத்த எந்த விலங்குகள் எல்லாம் வந்து அங்க நல்லா மகிழ்ந்த மகிழ்ச்சியோடு அலைந்து சுற்றி திரியும்? சிறுத்தை, சிங்கம், புலி, கரடி. சோ இது எல்லாமே என்ன பண்ணும்? அப்படியே ஜம்முன்னு சந்தோஷமா அந்த காட்டுக்குள்ளார அப்படியே சுத்தி திரியும். இதுதான் இந்த பாட்டினுடைய அர்த்தம். இப்ப எங்களுக்கு இந்த பாடம் புரிஞ்சுது இல்லையா? சரி, இப்ப நம்ம அந்த பாட்டை எப்படி பாட போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வகுப்புல பார்ப்போம். பாடத்தின் பொருள் நமக்கு புரிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த இதுல என்ன பண்ணுவோம்? இதை எப்படி வாசிக்கணும், எப்படி பாடணும்னு சொல்லுவோம். சரியா தங்கா?